லோகேஷ் கனகராஜ் மேலே தான் குற்றச்சாட்டே, மெயின் குற்றச்சாட்டே தான். அதுக்கு முன்னாடி ஃபைட் கிளப் படம் அவருடைய படம் ப்ரொடக்ஷன்ல வந்தது இல்லையா, அந்த படத்துலேயே ஒரு பாட்டை யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் கிளைம் பண்ணியிருக்காங்க. ஓவராலாக இந்த இஷ்யூ ஆரம்பிச்சு எடுத்து வச்சுட்டு உட்காந்து இந்த மாதிரி இந்த பழைய பாடல்கள்லாம் ஒரு மாதிரியா பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
தாமரை பூவுக்கும் தண்ணிக்கு அந்த லியோல வரும் இல்லையா, அப்படி பழைய பாடலாம் எடுத்து எடுத்து வச்சு பண்ணிட்டு இருக்காரு லோகேஷ் கனகராஜ். அவர் ட்ரெண்டா வச்சிருக்காருன்னு அவர் படத்தை பூரா தோண்டி துருவி எடுத்து மொத்தத்தையும் தான் உட்கார வச்சிருக்காங்க. சன் பிக்சர்ஸ் மேலே தப்பு சார், இதுல வந்து எந்த மாற்றுக்கருத்தும் கிடையாது.
ம்.
சும்மா நீங்க ஒரு வீடியோ போடுங்க சார், சன் பிக்சர்ஸ் பாட்டு வச்சு ஒரு வீடியோ போடுங்க, அடிக்கிறானுங்க, அப்புறம் அதெல்லாம் பண்றாங்க.
உடனே காப்பிரைட்டு.
அப்போ பண்ணும்பொழுது அவங்க உஷாரா இருக்கணுமா இல்லையா? இது அவங்களுக்கு நடக்கணும்னு நான் தலைவர் ஃபேனாக சொல்றேன். நிறைய தலைவர் ஃபேன்ஸ் நேற்று எழுதுனது தான் இது. சன் பிக்சர்ஸுக்கு நடக்கணுன்றது எல்லாரும் நினைச்சாங்க. 80ஸ்ல வந்து இளையராஜா சார் இருக்கும்போது காப்பிரைட்ஸ் பேட்டன்ட்டுக்கு எந்த ஒரு இதுவுமே அக்ரிமெண்ட் கிடையாது.
அக்ரிமெண்ட் சைன் பண்ணலாம்.
அக்ரிமெண்ட் இருக்கும், இவருடைய சம்பளம் எத்தனை நாள்ல எத்தனை பாட்டு கொடுக்குறாரு என்ன ஏதுன்றது ரொம்ப வேகா 5 பேப்பர் தாண்டதே அது பெருசு.
ம்.
ஆனால் ஏஆர் ரஹ்மானுடைய அக்ரிமெண்ட் வந்து 150 பேப்பர்ஸ் இருக்குமா.
ம்.
150 பேப்பர்ஸ்ல என்னென்ன யார் யாருக்கு போய் சொல்றது தெளிவா இருக்குமா. ஒரு album, English album, super star ரஜினிகாந்துக்கும் நன்றி சொல்லி, ஏஆர் ரஹ்மானுக்கும் நன்றி சொல்லி, இந்த பாடலுக்கும் நன்றி சொல்லி, எந்திரனோட பாடலை அவருடைய ஆல்பம்லேயோ அவருடைய படத்துலையோ சின்ன ஷார்ட் ஃபிலிம்லேயோ யூஸ் பண்ணியிருப்பாரு.
ம்.
அதை வந்து சன் பிக்சர்ஸ் ராயல்ட்டி அடிச்சிருக்கான், காப்பிரைட் அடிச்சு ராயல்ட்டி வாங்கியிருக்கான்.
ம். ம். ஓ.
ராயல்ட்டி கொடுக்க முடியாதனால காப்பிரைட்ஸை கேன்சல் பண்ணி அந்த வீடியோவே நீ வந்து யூடியூப்ல இல்லாம ஆக்கிட்டாங்க.
FTP தமிழர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் திரு சினிமா விமர்சகர், அதுக்கப்புறம் வந்து ரஜினி ரசிகர், ரஜினி வெறியர் அப்படின்னு கூட சொல்லலாம், திரு SATHYAN RAMASAMY sir நம்மோட நடிச்சிருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ வந்து கூலி அதோட வந்து ஃபர்ஸ்ட் லுக் டீசர் ரிலீஸ் ஆனிச்சு, டைட்டில் டீசரு. ஸோ அதில் வந்து முக்கியமான ஒரு பாடல் வந்து இது டிஸ்கோ டிஸ்கோ. அது வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் நடித்த தங்கமான், அதில் வர வா வா பக்கமா. இதுக்கு வந்து இளையராஜா சார் டக்குன்னு ஒரு காப்பிரைட் இஷ்யூ மாதிரி கொடுத்துருக்காரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது எப்படி சரி ஓகே தலைவர் படம் தானே அவர் சொல்லிக்கலாமே அப்படின்ற மாதிரி நினச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல.
ரெண்டுமே தலைவர் படம் தான். ம்.
ஆனால் இது சன் பிக்சர்ஸ் மேலே தப்பு சார், இதில் வந்து எந்த மாற்றுக்கருத்தும் கிடையாது.
ம்.
சும்மா நீங்கள் ஒரு வீடியோ போடுங்க சார், சன் பிக்சர்ஸ் பாட்டு வச்சு ஒரு வீடியோ போடுங்க, அடிக்கிறானுங்க, அப்புறம் அதெல்லாம் பண்ணுறாங்க.
உடனே காப்பிரைட்டு.
அப்போ பண்ணும்பொழுது அவங்க உஷாராக இருக்கணுமா இல்லையா? இது அவங்களுக்கு நடக்கணும்னு நான் தலைவர் ஃபேனாக சொல்கிறேன்.
ம்.
நிறைய தலைவர் ஃபேன்ஸ் நேற்று எழுதுனது தான் இது. சன் பிக்சர்ஸுக்கு நடக்கணுன்றது எல்லாரும் நினைச்சாங்க சார்.
ம்.
கலாநிதி மாறன் சார் பெரிய தலைவர் ஃபேனு, அவர் அளவுக்கு ஃபேனே இல்லைன்றதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் வேற ஆங்கிள். இது சன் பிக்சர்ஸ்ன்ற பிஸ்னஸ் எடுத்துக்கிறோமே, இவ்வளவு தெளிவாக நீ வேலை பார்க்குற, அப்போ நீ இதுல வந்து தெளிவு எங்கேயோ ஒரு இடத்துல கோட்டை விட்டா தானே அர்த்தம்.
ம். ம்.
இது தப்பா இல்லையா? நீ தப்புன்னு நினைக்கிற ஒண்ணு நீயே பண்ணினா அப்புறம் அது எவ்வளோ பெரிய தப்பு அப்படின்ற மாதிரி தான் உண்மையிலே தலைவர் ஃபேன்ஸோட மென்டாலிட்டி அதான்.
ம்
நேற்று போட்டிருக்கோம்ல, அதான் போட்டிருக்காங்க.
ம்
என்ன இந்த படத்துக்கு நடந்துருக்க வேணாம், அந்த பாட்டு சரியா செமையான பாட்டு, அவ்வளோ அழகாக வைப் பண்ணிட்டு இருந்தோம்.
ம்
லோகேஷ் கனகராஜ் அதை அழகாக உட்கார வச்சிருந்தாரு, சூப்பராக போட்டு டைட்டில் டீசர் போட்டு வச்சிருந்தாரு. இப்போ நேற்றே அந்த வீடியோவில் டிஸ்கவுண்ட்றதெல்லாம் எடுத்து வேற மாதிரிலாம் வர ஆரம்பிச்சிச்சு. நேற்று அந்த வீடியோ வந்து ஆல்மோஸ்ட் சன் பிக்சர்ஸே ரிலீஸ் பண்ணிட்டாங்க, டிஸ்கவுண்ட்றதை எடுத்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
ம் ம்
ஸோ இவர் காப்பிரைட்ஸ் இவர் அது போக இளையராஜா டீமே பிரச்சனை இருக்கு சார். ஏன்னா நீங்கள் இடையில ஹனி சிங் பேசின ஒரு வீடியோ கூட நான் பார்த்தேன்.
ம்
ஹனி சிங்கும் சரி, அதுக்கப்புறம் வர்ற ஒவ்வொரு என்ன சொல்கிறது பாடகர் ஆல்பம் சாங்ஸு பாடகர் எல்லாருமே சரி, இது ஏஆர் ரஹ்மானே உருவாக்கிட்டார் ப்ராப்பராக. இது அவரோட ஆல்பமா, அவரோட ஆல்பமை யாரும் யூஸ் பண்ணாங்கன்னா ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கு எவ்வளோ ராயல்ட்டி, அவருக்கு எவ்வளோ ராயல்ட்டி, சிங்கர்ஸ்க்கு எவ்வளோ ராயல்ட்டி அப்படின்றத அழகாக அக்ரிமெண்ட்டில் போட்டு முதலே வாங்கிடுவார்.
ம்
நீங்கள் ஏஆர் ரஹ்மான் காலகட்டத்துக்கு முன்னாடி இளையராஜா சார் காலகட்டத்தில் வந்து இந்த மாதிரி ராயல்ட்டி ஃபார்மேட்ஸு இது காப்பிரைட்ஸ்லாம் எதுவுமே கிடையாது சார். ஒரு படம் எடுத்து முடிச்சிட்டோம், அந்த படத்துக்கு ஒரு பாட்டு போட்டு கொடுத்துட்டாரு அப்படின்னா அந்த ப்ரொடியூசர் தான் மொத்த சொத்துக்கும் அதிகாரி, அந்த ப்ரொடியூசர் தான் அத்தாரிட்டி.
ம்
இந்த ராயல்டி இதில் எனக்கு அவன் அப்படின்றதுலாம் வந்து ஏறக்குறைய 90ஸ்க்கு முன்னாடி வரைக்குமே எங்கேயுமே இல்லைன்னு தான் சொல்கிறாங்க சார். நேற்று கூட ஒரு என்ன சொல்கிறது கம்போசர், ஒரு கம்போசர்னா அதாவது டெக்னீஷியன், மியூசிக் டெக்னீஷியன் பேசிகிட்டு இருக்காரு. இந்த மாதிரி ஏதோ ஒரு இன்டர்வியூல அவர் அந்த வீடியோவை கேட்டேன், அவர் சொன்னது தான் 80ஸ்ல வந்து இளையராஜா சார் இருக்கும்போது காப்பிரைட்ஸ் பேட்டன்ட்டுக்கு எந்த ஒரு இதுவுமே அக்ரிமெண்ட் கிடையாது.
அக்ரிமெண்ட் சைன் பண்ணலாம்.
அக்ரிமெண்ட் இருக்கும், இவருடைய சம்பளம் எத்தனை நாள்ல எத்தனை பாட்டு கொடுக்குறாரு என்ன ஏதுன்றது ரொம்ப வேகா 5 பேப்பர் தாண்டதே அது பெருசு.
ம்
ஆனால் ஏஆர் ரஹ்மானுடைய அக்ரிமெண்ட் வந்து 150 பேப்பர்ஸ் இருக்குமா.
ம்
150 பேப்பர்ஸ்ல என்னென்ன யார் யாருக்கு போய் சொல்றது தெளிவா இருக்குமா, என்ன சம்பளம் அவர் இதுல கடைசியா ஃப்ளூட்டு வாசிக்கிறவனுக்கும் சரி, உட்காந்து ஒரு சிங்சா கட்டிக்கிறவனுக்கும் சரி, அவன் முதற்கொண்டு இவர் முதற்கொண்டு என்ன சேலரி பேமெண்ட் என்ன ஏது அவர் கொடுக்கறத அவர் எப்படி டிஸ்ட்ரிபியூட் பண்ண போறாரு, மொத்தம் எத்தனை நாள் அவர் டைம் எடுத்துக்க போறாரு, எத்தனை என்ன ஏது, அப்புறம் பாடல்கள் எத்தனை பாடல், இந்த பாடலோட டியூன்ஸ் என்ன, இந்த டியூன்ஸுக்கு என்ன காப்பிரைட்டு, ஏர்டெலுக்கு எவ்வளோ போகும், அவன் இவன் எல்லாத்தையும் பிரிச்சு ஏர்டெல் அது நான் என்ன சொல்றேன்னா அதை நீங்க கால் டியூன்ஸாக கொடுக்க போறீங்க எல்லாமே இருக்குமா.
ம் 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 காலட்டி ஒன்று வரைக்கும்.
அதனால அவருக்கு இந்த பிரச்சனையே வர்றது கிடையாது.
ம்
அதையும் மீறி அவருடைய பாடல்கள் 2-3 இடத்துல போட்டு பிரச்சனை பண்ணியிருக்காரு.
போட்டு தான் இருக்காங்க. ஆ
இடையில பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் ஸ்டார் அது ஒரு album, English album, super star ரஜினிகாந்துக்கும் நன்றி சொல்லி, ஏஆர் ரஹ்மானுக்கும் நன்றி சொல்லி, இந்த பாடலுக்கும் நன்றி சொல்லி, எந்திரனோட பாடலை அவருடைய ஆல்பம்லேயோ அவருடைய படத்துலையோ சின்ன ஷார்ட் ஃபிலிம்லையோ யூஸ் பண்ணியிருப்பாரு.
ம்
அதை வந்து சன் பிக்சர்ஸ் ராயல்ட்டி அடிச்சிருக்கான், காப்பிரைட் அடிச்சு ராயல்ட்டி வாங்கியிருக்கான்.
ம் ம் ஓ
ராயல்ட்டி கொடுக்க முடியாதனால காப்பிரைட்ஸை கேன்சல் பண்ணி அந்த வீடியோவே நீ வந்து யூடியூப்ல இல்லாம ஆக்கிட்டாங்க. சன் பிக்சர்ஸ் இந்த வேலையை பார்த்துருக்காங்க, எந்திரனுக்கு இது நடந்திருக்கு.
ம் ம் ம்
ஸோ ஏஆர் ரஹ்மான் மேலே தப்பு கிடையாது, சன் பிக்சர்ஸ் மேலே தப்பு கிடையாது. அப்போ இப்போ சன் பிக்சர்ஸ் பண்ணது தப்பு தானே.
ம்
என்னதான் அக்ரிமெண்ட் இல்லைனாலும் இப்போ கிளைம் பண்ணா, அதாவது நீதிமன்றத்துக்கு பேசணும், நீதிமன்றம் நியாயத்தின் அடிப்படையில் பேசும். இந்த பாடலினுடைய ஒரிஜினல் கம்போசர் இந்த மனுஷன் தான்.
ம்
அவர்கிட்ட அக்ரிமெண்ட் இல்லைனாலும் இதனால நியாயத்தின் அடிப்படையில் வரிகள் வேற சார்.
ஆனால் வரிகள் வேறு தானே சார்? வரிகள்.
டோன் எப்படி அப்படி தானே. நீங்கள் இடையில பார்த்தீங்க அப்படின்னா காந்தாரா படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மியூசிக் இருக்கு இல்லையா, அந்த மியூசிக் வந்து ஒரு மலையாளத்துலேருந்து தாய்க்குடம் பிரிட்ஜ் கிளைம் பண்ணாங்க.
ஆமாம், தாய்க்குடம் பிரிச்சு.
ஆனால் கண்டாரா அதை அடிச்சு வந்துருச்சு. ஏன்னா டோனில் டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி அடிச்சு வந்துட்டாங்க.
ஆனால் அதை ஈ அடிச்சாங்க அப்படி தான் சார் அது.
ஆல்மோஸ்ட் அப்படிதான். ஒரு என்ன சொல்றது, பாவமாக தான் இருந்ததுன்னு வைங்களேன்.
ஆ.
ஆனால் ஏதோ ஒரு வகையில் அடிச்சு வந்துட்டாங்க. நீ எப்படி பார்த்தாலும் ஜட்ஜு ஒரு ஜட்மெண்ட் கொடுத்துட்டாருன்னா அதை நீங்களும் நானும் பேச முடியாது, ரைட்டா?
ம்.
அதை நம்ம டிஸ்கஷன் வேணா வச்சுக்கலாம், ஆர்குமெண்ட் பண்ணி எதிர்த்துனா நம்ம மேல்கோட்டுக்கு வேணா போகலாம் வைக்கலாம். பட் ஆனால் மேல்கோட்டிலே போய் ஜெயிச்சு வந்தது அந்த மாதிரி ஏதோ ஒரு டோனோ ஏதோ ஒன்று மேட்ச் ஆயிருக்கு.
ம்.
ஆனால் சன் பிக்சர்ஸ் என்ன பண்ணிட்டா ஆல்மோஸ்ட் செட்டில்மெண்ட் தான் உட்காருவான். அவன் ஏதாவது ஒரு சமரசத்தை தான் உட்காருவான். செட்டில்மெண்ட்னா பணம் இல்லைனாலும் சமரசத்துக்கு உட்காருவான்னு வைங்களேன்.
ம்.
தலைவரும் இதில் இன்வால்வ் ஆகலாம், இன்வால்வ் பண்ணிக்கலாம். இன்வால்வ் பண்ணி ஏதோ ஒன்று வகையில். ஆனால் நேற்றே வந்து அவன் வந்து டோனை மாற்றி ரிலீஸ் பண்ணிட்டான்.
ம்.
டிஸ்கோன்ற அந்த வார்த்தையை தூக்கி டோனை மாற்றி ரிலீஸ் பண்ணிட்டான்.
ம்.
அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மற்றபடி படம் எப்படி வரப்போதோ தெரியல. இதெல்லாம் புதுசு இல்லை சார், ரொம்ப பழசு சார். அதனால இது கூலிக்கு நடக்கிறது ஒரு வகையான இதுக்கு ஒரு ஒரு நெகட்டிவ் ப்ரொமோஷன் தான் வைங்களேன். சன் பிக்சர்ஸ்க்கு ஆனால் இது தேவை.
ம். ம்.
சன் பிக்சர்ஸுக்கு இது தேவைன்றதுல எந்த மாற்று கருத்தும் யுனானிமஸாக தலைவர் ஃபேன்ஸுக்கு குரலாக நான் சொல்கிறேன்னு வைங்களேன். ஏன்னா எங்கள் ஆளுகளே நமக்கு தெரிஞ்ச நண்பர்களே இதை இழந்து உட்காந்துருக்காங்க. ஹேண்டில் லட்சம் ஆயிரம் சுச்சம் ஃபாலோவர்ஸ் வச்சுக்கிட்டு, பல ஆயிரம் சுச்சம் ஃபாலோவர்ஸ் வச்சுக்கிட்டு ஏதோ ஒரு வீடியோ போட்டன்றதால ஹேண்டில் இழந்துக்கிட்டு ஸ்ட்ரைக் வாங்கி 30-40 நாள்.
ம். ம்.
எனக்கு தெரிஞ்ச எங்கள் அண்ணன் மதுரையிலே இருக்காப்புல, அவரெல்லாம் கூட அந்த மாதிரி ஆயிருக்கு. அதனால அவங்களுக்கு தேவை
சார். இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா விக்ரம் படத்துலேயும் பார்த்தீங்கன்னா அந்த விக்ரம் சாங், இந்த விக்ரமோட டைட்டில் சாங் வந்து பார்த்தீங்கன்னா பழைய விக்ரமோட, அது இளையராஜா சாரோட மியூசிக் தான். ஸோ அப்போ வந்து இளையராஜா சார் வந்து ஏன் காப்பி ரைட்ஸ் ஆ.
இல்லை. அதையும் நேற்று கோட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் சார். அதையும் நேற்று கோட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் லோகேஷ் கனகராஜ் மேலே தான் குற்றச்சாட்டே, மெயின் குற்றச்சாட்டே தான். அதுக்கு முன்னாடி ஃபைட் கிளப் படம் அவருடைய படம் ப்ரொடக்ஷனில் வந்தது இல்லையா, அந்த படத்துலேயே ஒரு பாட்டை யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் கிளைம் பண்ணியிருக்காங்க. ஓவராலாக இந்த இஷ்யூ ஆரம்பிச்சு எடுத்து வச்சுட்டு உட்காந்து இந்த மாதிரி இந்த பழைய பாடல்கள்லாம் ஒரு மாதிரியா பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
தாமரை பூவுக்கும் தண்ணிக்கு அந்த லியோல வரும் இல்லையா, அப்படி பழைய பாடலாம் எடுத்து எடுத்து வச்சு பண்ணிட்டு இருக்காரு லோகேஷ் கனகராஜ். அவர் ட்ரெண்டாக வச்சிருக்காருன்னு அவர் படத்தை பூரா தோண்டி துருவி எடுத்து மொத்தத்தையும் தான் உட்கார வச்சிருக்காங்க.
காப்பி.
அதுல மெயின் கூலி அட்ராக்ஷன் தலைவர் பேர் சொன்னா அது ஆட்டோமேட்டிக் அட்ராக்ஷன் தான் அட்ராக்ஷன் ஆயிடுச்சு, அவ்வளவுதான்.
ஸோ கூலி படம் வந்து உங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து லோகேஷ் கனகராஜ் அவர்கள் மேலே ஒரு தனிப்பட்ட விமர்சனம் இருந்தது, என்ன படம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்கீங்க அவர் எடுத்த படத்தையே. ஸோ இப்போ கூலியை நீங்கள் எந்த அளவு எதிர்பார்க்குறீங்க?
நம்ம லோகேஷ் கனகராஜ் என்ற ஒரு மனிதர் மேலே நம்ம விமர்சனம் வைக்கல. அவரு இந்த விஜய் டீமு கூட போயிட்டு விஜய் அண்ட் ஃபேன்ஸுக்கு மத்தியில மாட்டிட்டு முழிக்கிறாருன்றதா நம்மளுடைய மெயின் வாதமாக இருந்தது.
ம்.
என்னன்னா ஹிஸ்டரி ஆஃப் வயலன்ஸ்ன்ற ஒரு ரீமேக் படம், அந்த ரீமேக் படம், அந்த அதாவது படம், அந்த படத்தை ரீமேக் பண்றீங்க.
ம்.
அந்த ரீமேக் படத்தை ஒரு படத்தை ரீமேக் பண்றதை எழுதுறதுக்கு 3 கதையாசிரியர்கள் வச்சிங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் தான் கன்ஃபியூஸ்டு பாயிண்டாக நம்ம பார்க்குறோம்.
ம்.
எதுக்கு இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, ஒரு கதையை ரீமேக் பண்ண போறீங்க, ரைட்டா? நீங்கள் சொல்றீங்க, நீங்கள் சொன்ன அதே கில்லி எடுத்துக்கிறோம், கில்லி தரணி சார் எடுக்கிறாரு, தரணி எடுத்து தரணி வேற மாதிரி கதையை மாற்றி கொண்டு போய் விஜய் சார் சொல்றாரு, தரணி தானே அதை பண்றாரு.
ம்.
அதை பண்றது தரணியே மோர் தென் எனஃப், ரைட்டுங்களா?
ம்.
ஏன்னா ட்ரெஸ்ஸு மாறாமல் இருக்கும், ஒக்கட்டில் என்னவோ இல்லை அதே தான் இருக்கும், ரைட்டுங்களா? அப்போ அப்படிலாம் இருக்கும். துண்டு கழுத்தில் போட்டு துண்டு கலர் மாறாது, பார்த்துருக்கீங்கல்ல? அப்போ அதை தான் கிட்டத்தட்ட இவங்க பண்ண போறாங்க அப்படிங்கும்போது அதை எழுத 3 பேர் எதுக்கு சார்னு நம்ம கேட்குறோம். இது வந்து லோகேஷ் மேலே உள்ள வன்மம் இல்லை. எதுக்கு சார் விஜய் உங்களை போட்டு குழப்புவார் சார், அவர் இப்படி தான் கதையை இஷ்டத்துக்கு மாற்றுவார், மாற்றி கொடுத்து கடைசியில் உங்களை தெருவில் கொண்டு நிற்க வச்சுருவாருன்னு சொன்ன மாதிரி தான் ஆச்சு. கடைசியில் என்ன சொன்னாங்க, லோகேஷ் என்ன சார் லோகேஷ் கனகராஜுக்கு மென்டல் ஆஸ்பத்திரியில் மருத்துவ பரிசோதனை பண்ணணும்னு ஒருத்தன் கிளைம் பண்ணி கேஸ் பண்ணான் தெரியுமில்ல?
அவரே தெருவில் இருந்தார், அவர் கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்கிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு. அதெல்லாம் போடுறவன் போடுவான் சார் கேஸு.
எதுக்கு போடணும்? அதுக்கு முன்னாடி கைதிக்கு போடல இல்லை. அதுதான் சார் நடக்கும், அதுதான் நடக்கும். நீங்க இது வரைக்கும் ஒரு படத்துல ஏதாவது கெட்ட வார்த்தை இருந்ததா? முதல்ல இது கெட்ட வார்த்தை வந்து கெட்ட வார்த்தை யூடியூப்ல வச்சாங்க, அது அதுக்கப்புறம் படத்துல தூக்குனாங்க.
ம்
கெட்ட கெட்ட அதாவது தவறான பழக்க வழக்கங்களை ஃபுல்லாமே வந்து இப்போ யூடியூப்ல பாட்டில் வருது, தேட்டரில் பாட்டில் இல்லை. இதெல்லாம் ஏன் ஒரு தேட்டர் இது ஜெயிலர் நடந்ததா?
ம்
ஜெயிலர் இந்த பீஸ்ட்ல என்ன ஆகும் சார்? ஜெயிலர் எடுத்து பீஸ்ட் எடுத்துருமா நினைக்க முடியாதா சார் உங்களால? இந்த கயிறுல கட்டி தூக்கிட்டு வருவார் தெரியுமா ஒருத்தரை, அந்த கீழே இருக்கான் தெரியுமா அந்த அந்த மலையாளம் ஆர்டிஸ்ட்டு, கெட்ட வார்த்தையில தான் கிழிக்கல அந்த படத்துல.
ம் ம்
நான் ஏன் நடிச்சேன்னு அந்த வருத்தத்தை, ஏன்னா நல்ல பர்ஃபார்மர் அவர், டக்குன்னு எனக்கு மெமரி ஃபாகு பேர் ஞாபகம் வரல, சரியான பெர்ஃபார்மரு
ம் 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 சாக்கோ சாக்கோ வருவது. ம் ஆ
டாம் ஜாக்கோ ஏதோ ஒரு பேர், அவரை தூக்கிட்டு வராங்க, தூக்கிட்டு அவன் அந்த மாதிரி அதை கடைசியில் ஒரு வில்லனை வச்சிருப்பாங்களே, அந்த வில்லனை யோசிச்சு பாருங்க சார். நீங்களால வைப்போமா சார்? நாளைக்கு ஒரு 1 லட்ச ரூபா உங்களுக்கு கொடுத்து நீங்கள் ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுங்கன்றேன், நீங்கள் வைப்பீங்களா அவரை போட்டு வில்லனா? அதுதான் பிரச்சனையே. விஜய்கிட்ட போனா மேலேருந்து சல்யூட் அடிப்பாரா போஃபர்ஸில் போகும்போது? அதெல்லாம் தானே ட்ரோல் ஆச்சு, கண்டென்ட் ஆச்சு, காமெடி ஆச்சு. 80s 90s Balaiah பண்ணிட்டு இருந்த ரோல் இதெல்லாம் ஒத்துக்கிறீங்களா?
ம்
பாலையா மாதிரி விஜய் ட்ரோல் ஆனாரா இல்லையா அந்த படத்துல? அதுதான் பிரச்சனை. நீங்க யாரு கூட இருக்கிறீங்கன்றது மேட்ரு. அதை தான் நம்ம வந்து லோகேஷ் கனகராஜ் மேல ஒரு குற்றமா வச்சுக்கிட்டு இருந்தோம் இல்லையா.
ம்
இப்போ அவர் தெளிவா வந்தார் சார். அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, எங்களுக்கு தேவையில்ல
ஆனால் டைட்டிலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைட்டிலே ஒரு ஏமாற்றம் ஆகி போச்சு சார்.
என்ன மாட்டோம் எதுல அது சார் அப்படி சார்.
கூலி
இந்த மாதிரியான
சரத்குமார் தான் முன்ன வந்து வந்து போறாரு கண் முன்னாடி.
அதுக்கு முன்னாடி இவர் வரலையா அமிதாப் பச்சன்? நீங்க தமிழ்நாட்டுக்காரனாலும் உங்களுக்கு வராம இருக்கும், இந்தியா ஃபுல்லா அப்படி கிடையாது சார்.
தமிழ்நாடுக்காக சார் நம்ம பேச முடியும். தமிழ் படம் தான் சார் இது.
இந்த படம் பேன் என்ன சார்? நீ 1000 நீங்க இதான் லியோ லியோன்னு 1000 கோடி நீங்க தானே உருட்டீங்க.
ஒரே பேன் இந்தியா பேர் சார்.
நீங்க அதெல்லாம் சார் நீங்க உங்க குரூப் தான் சேர்த்து உருட்டீங்க.
நான் ஒன்றும் ஒரு
1000 கோடி 1000 கோடி நம்ம அப்பவுமே சொன்னோம் சார், படம் 400 கோடி தாண்டாதுன்னோம். ரைட்டா? நடந்தது தானே நடந்தது. இப்போ நான் ஒன்றும் சொல்ல, நான் இப்போ உருட்டுறேன், எங்களை கொஞ்ச நாள் உருட்ட விடுங்க, நாங்கள் 1000 கோடி உருட்டிட்டு போறோம். அப்போ 1000 கோடி நாங்கள் உருட்டு நாங்கள் அதான் சார் ஏதோ ஒன்று நீங்கள் உருட்டு 1000 1500 கோடி நீங்கள் உருட்டலையே, அது மாதிரி முதல் நாள் 148 கோடி கணக்கில் நீங்கள் அது நீங்கள் சொல்றீங்க சார்.
சரி ஓட்டிட்டு நீ 1000 கோடி 2000 கோடி கூப்பிட்டுங்க. ஆமா சார்.
அப்போ அப்படிங்கும்போது நாங்கள் ஒரு கணக்கு எழுதி போகிறோம். அப்போ நாங்கள் 1000 கோடின்றோம். அப்போ 1000 கோடிங்கும் போது இந்த படத்துக்கு கூலின்றது எப்படி பேருன்னு பார்த்தா அமிதாப் பச்சனுடைய one of the best films, the best. அது போக இந்த கூலியை வேஸ் பண்ணி அமிதாப் பச்சனுக்கு ஒரு பெரிய இன்சிடென்ட்டே நடந்தது.
ம்
அவர் பெரிய ஆக்சிடென்ட் ஆகி அவர் உயிரே போயிடுச்சுன்னு சொல்லி அதுக்கப்புறம் மீண்டு வந்து அந்த படம் தேட்டரில் ஓடும்போதே அவருக்கு ஆக்சிடென்ட் ஆன அந்த இடத்த நிறுத்தி, மன்மோகன் நினைக்கிறேன், மன்மோகன் தேசாய் நினைக்கிறேன் அந்த படத்தோட டேரக்டர், அந்த இடத்துல நிறுத்தி அந்த இடத்துல கட்டு போடுவாங்க.
ம் மன்மோகன் தேசாய்.
என்னன்னா இந்த இடத்துல தான் வந்து ஆக்சிடென்ட் ஆகி உயிர் பழிச்சு திருப்பி வந்தாரு. ஆகஸ்ட் 2ஆம் தேதி உயிர் பழிச்சு வருவார்.
ம்
அவரோட பிறந்தநாள் அக்டோபர் 11. ஆனால் ஆகஸ்ட் 2ஆம் தேதி அவரோட ரெண்டாவது பிறந்தநாளாக கொண்டாடினாங்க அவங்க ஃபேன்ஸ். அந்த அளவுக்கு இந்தியா முழுக்க பேர் போன படம். விஷ்ணுவர்தன் இங்கிருந்து அது என்ன, ராஜ்குமார், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எல்லாம் இங்கிருந்து போய் பார்த்து அவர் உயிரோட இருக்காருன்னு கன்ஃபார்ம் பண்ணாங்க. ஊருக்கு அவங்க ஊருக்கு வந்து அந்த அளவுக்கு பேர் வாங்கின படம். கூலின்ற வார்த்தையை தெரியாத ஒரு ஹிந்தி சினிமா ஃபேன் இருக்க மாட்டான். ஹிந்தியில படம் பார்ப்பேன் அப்படின்னு தெரிஞ்சவன் பூரா பார்ப்பான். அப்படியான ஒரு பேரை எடுத்து வைக்கிறதா சார் எங்களுக்கு தேவை. அதானே பேன் இண்டியாவுக்கு தள்ள முடியும் படத்தை.
ஆல்ரெடி சரத்குமார் பண்ணிட்டாரு சார். அது மாதிரி சரத்குமார் பண்ணிட்டாரு சார்.
என்ன சரத்குமார் பண்ணாரு நீங்க சொல்லிதான் சார் எனக்கே தெரியும்.
கூலி சார். சரத்குமார் சார், சரத்குமார் அந்த படம் நீங்க உங்களுக்கு தெரியாது.
நானும் எனக்கு தெரியாது சார்.
ரொம்ப அடிக்காதீங்க சார்.
வாசு நான் ஒன்றும் இல்லை சார். அந்த படத்தோட ப்ரொடியூசர் வந்து மாணிக்கம் நாராயணன் தான். நான் இடையில அந்த இருங்க இருங்க அந்த நான் இன்னும் சொல்றேன் பாருங்க, அந்த படத்தை ஃபிளாப்புன்னு நான் சொன்னேன்.
அதான் இவ்வளோ டீட்டெயில் சொல்றீங்க, கிட்ட தெரியாதுங்கிறீங்க. ஃப்ளாப்பு தான் அது.
கூலி ஃபிளாப்பு தானே, அதை நான் சொல்றேன், நீங்களும் சொல்றீங்களா?
ஆமாம்.
மாணிக்கம் நாராயணன் நான் சொல்றேன்னு சொல்லியே ஒருத்தர் கேட்கிறாரு.
ம்
ஒரு உங்களை மாதிரி ஒரு ஆங்கரு மாணிக்கம் நாராயணன் சார், சார் கூலி ஃபிளாப்புன்னு ரஜினி ரசிகர் சத்யன் ராமசாமி ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு சார், நீங்க என்ன சார் நினைக்கிறீங்க அப்படிங்கிறதுக்கு மாணிக்கம் நாராயணன் சொல்றாரு, நான் 10 படம் எடுத்திருக்கேன், எனக்கு எந்த படமும் ப்ராஃபிட் கிடையாது, கூலி தான் ப்ராஃபிட்ன்றது.
ம்
ரைட்டுங்களா? எனக்கு தெரியும் கூலின்ற ஒரு படத்தை எவனும் போய் பார்த்தானு சார். சரத்குமார் படம்னா ஒரு 10 படம் நீ கேட்டால் விறுவிறுன்னு சொல்லிடுவேன் சார்.
ம்
மூவேந்தர் சொல்லுவேன், நாட்டாம சொல்லுவேன், வரிசையாக சொல்லிட்டே இருப்பேன் ஜக்குபாயிலேருந்து.
ம்
கூலியும் நான் சொல்ல மாட்டேன், நீ எவன்கிட்ட போய் கேட்டாலும் அதான் கதை. ஆனால் கூலி எனக்கு தெரியும் ஃபிளாப்பு தான். அந்த படத்தை இட்டு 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 நேரத்துல தான் சொல்லிட்டு இருக்காங்க. எது டைட்டில் ரிலீஸ் ஆனிச்சுல அதுலேருந்து சொல்லிட்டு இருக்காங்க, என்னடா திடீர்னு ஒரு படத்தை இட்டு ஆக்கிட்டீங்க அப்படின்ற மாதிரி.
ம் இப்போ
நானும் சரி ரைட்டு இவங்க இப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க பண்ணிக்கிட்டான்னு விட்டாச்சு, அவ்வளோதான்.
ம்
சரி அதான் சார் அந்த பேர் வந்து எங்களுக்கு இந்த கூலி சரத்குமாரோட கூலி எங்களுக்கு வந்து ரெஃபரன்ஸே கிடையாது. எங்களுக்கு எங்கள் ரேஞ்சுக்கு வைங்க நீங்கள் அமிதாப் பச்சன் நமக்கு ரெஃபரன்ஸ், இந்தியா முழுக்க அடிக்கணும். அது போக இந்த மாதிரி பவரே இல்லாத ஒரு பேரெல்லாம் பவர் ஆக்கி விட்டது அவர் தான்.
ம்
அண்ணாமலை, அண்ணாமலை நீங்கள் பேர் வைப்பீங்களா? உங்க மகன் பண்ணா அண்ணாமலை பேர் வைப்பீங்களா? ஆனால் அந்த படத்துக்கு ஒரு பவர் கொடுத்தாரா இல்லை அந்த பேருக்கு அருணாச்சலம்? அந்த படத்தோட டேரக்டரே சொல்றாரு அருணாச்சலமா என்ன சார் இது ஒரு பேரான்றாரு. ஆனால் தலைவர் சொன்னதுக்கப்புறம் அந்த படம் இதாச்சுன்னு அது அந்த மாதிரி பேரே இல்லாத ஒவ்வொன்றுக்கும் ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு பேரை கொடுத்து அதுக்கு பவரை கொடுக்குறது அப்படின்றது அவர் தான்.
ம்
அவர் தான் அந்த மாதிரி அந்த கேட்டகரியில் இப்போ கூலி அணைச்சிட்டாரு. இனி கூலின்றது இந்தியா முழுக்க சொல்லப்படக்கூடிய ஒரு பேரா வரும். 5 ஸ்டார்ஸ் வேற வேற இண்டஸ்ட்ரியிலேருந்து சேர்றாங்க சார். யோசிச்சு பாருங்க சார் எப்படி இருக்குமோ.
திரும்ப அதே சார், திரும்ப அதே கதையா ஜெயிலர் மாதிரி.
நீங்கள் நான் என்ன சொல்றேன்னா சார், இப்போ 3 ஸ்டார் 2-2 நிமிஷம் வந்துட்டு போறாங்க சார், ரைட்டா?
ம்
ஒரு விக்ரம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா படம் ஒரு எத்தனை நிமிஷம், 3 மணி நேரம் வைங்க, ஒரு ரஃபா ஒரு 150 நிமிஷம் வைங்களேன்.
ம்
அதில் 125 நிமிஷம் பகத் பாசில் வந்துட்டு போகிறான். அவங்க போட்டிருக்காங்க. எனக்கு நம்ம தலைவர் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்து 60ஓ 65 நிமிஷமோ என்னவோ கணக்கு பண்ணி விஜய் சேதுபதி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் நிறைய என்னமோ கொண்டு போட்டிருக்காங்க. அதில் 45 நிமிஷமோ என்னமோ தான் கமலஹாசனுக்கு போட்டிருக்காங்க.
ம்
அந்த மாதிரி படம் ஃபுல்லாக அடுத்த ஆக்டர்ஸோட டாமினேஷன் தான் எப்படி இருக்கும்?
ம்
தலைவர் அதில் இந்த விக்ரம்ல கமல் வந்துட்டு போறாரு, அந்த மாதிரி வந்துட்டு போனா எப்படி இருக்கும்? யோசிச்சு பாருங்க. நீங்க என்னடா நான் என்ன சொல்றேன்னா சார், அடுத்த 2 நிமிஷம் 3 நிமிஷம் வந்ததுக்கே ஐயோ ஐயோ ஜெயிலர் வந்து எல்லாரையும் நீங்க சூப்பர் ஸ்டார் வச்சு தான் நீங்க ஜெயிச்சிட்டீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னு பதறீங்களா? வாயால இதால் அடிச்சுட்டீங்களா? நான் என்ன கேட்கறேன்னா, அப்படி நீங்க அடிச்சுக்கிறவங்க விக்ரம் மாதிரி ஒரு கூலியில அவங்க பூரா இறங்கி அடிக்க ஆரம்பிச்சாங்கன்னா என்ன பண்ணுவீங்களோ பாவம் சார். உங்க எங்க நிலைமையோட உங்க நிலைமை நினைச்சா ரொம்ப உங்களா உங்களை சொல்லல, உங்க குரூப்பை நினைச்ச உங்க குரூப்பை சொல்றேன், உங்க குரூப்போட நிலைமை நினைச்சா ரொம்ப பரிதாபமா இருக்கு சார்.
இல்லை சார்,
பார்ப்போம்.
படம் வரும்போது சார் தெரியும். நீங்கள் அதுக்குள்ள இவ்வளோ.
தாராளமா.
சொல்றீங்க.
தாராளமா நம்ம சொல்லி செஞ்சுக்கிட்டு இருக்கோம் சார். இதே ஜெயிலருக்கு நீங்க முன்னாடி நான் தான் உட்காந்து பேசினேன், செய்வேன் சார், நான் செஞ்சோமா இல்லையா? அப்புறம் நீங்க எங்க போனீங்க? அதே மாதிரி தான் சொல்றேன். இப்போ நாங்கள் சொல்லுவோம் செய்வோம். இதே மாதிரி 1000 கோடிக்கு உருணாய உருணாய் உருணை நடந்தா நாங்கள் உருட்டுறோம்ல, நடத்துவோம் பாருங்க நீங்க. அவ்வளோதானே. 5 ஸ்டார்ஸ் ஒரு ரஜினிக்கே 500 600 800 வரைக்கும் தள்ளி கொண்டு போனோமா இல்லையா?
ஏன் 1000 சொல்லுங்க, 2000 சொல்லுங்க. ம்.
ஒரு ரஜினி சார், ஒரு ரஜினியை தள்ளி வச்சு நாங்கள் நீங்கள் எல்லாத்தையும் விட்டுருங்க.
ம்.
ஜெயிலர் நாங்கள் அடுத்த ஒன்று சம்பாதிச்சிட்டோம், 2.2 அடுத்த ஒன்று சம்பாதிச்சிட்டோம் அப்படின்ட்டீங்க. ஒரு கபாலியை வச்சு 400 கோடி ஒரே ஒரு ரஜினி மட்டும் தான். அதில் ஒரு ஹீரோயின் உனக்கு தெரியாது, டேரக்டர் உள்ள நடிக்கிற ஒரு தனி ரஜினி ஃபேன்ஸுக்கே தெரியாது.
ம்.
அப்போ அழுதி வச்சு 400 கோடி கொண்டு போனோம். அதே மாதிரி இப்போ நீங்கள் ஜெயிலரில் எக்ஸ்ட்ரா 2-3 பேர் 5-5 நிமிஷம் உள்ள தூக்கி போட்டோம் 700 கோடி நெருங்கிடுச்சு கிட்டத்தட்ட.
ம்.
ஒரு அக்ஷயகுமாரை போட்டு 800 850 கோடி கொண்டு போயிட்டோம். இப்போ 5 பேர் 5 இண்டஸ்ட்ரிலேருந்து வராங்கன்னா அப்போ என்ன ஆகும் பார்த்துக்கோங்க.
ம்.
நீங்க ஐயோ இப்படி பண்ணிட்டாரு, ஐயோ ஐயோ நீங்க சொல்ல, ஐயோ நீங்க சொல்லுவாரு சொல்லுவாரு, நீங்க என்னதான் சொன்னீங்கனாலும் வேற வழியே கிடையாது.
அவதார் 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 ரெக்கார்டு தான் பிரேக் அடிக்கணும். அதான் சொல்றேன், அவதார் அவதார் ரெக்கார்டு, அதான் அவதார் ரெக்கார்டு தான் பிரேக் பண்ண அடுத்தது.
அதான் உண்மை. அவதாரு தமிழ்நாட்டுக்கு இந்தியாவுக்கு ஒரு அவதாரம் வச்சுக்கோங்க நீங்க. அதான் இப்பவே நீங்க வேற வழியே இல்லை, ஏத்துட்டு தான் சார் ஆகணும்.
சரி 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 சரி.
என்ன பண்ணாலும் முடியாது, முடியாது.
அதான் சார், என்ன பண்றது, நீங்க பேசுறதை கேட்டு தான் ஆகணும்.
நீங்களும் ஒரு லீடு எடுக்கலாம், ப்ரமோக்கு ஒரு லீடு எடுக்கலாம்னு பார்த்துட்டு இருக்கீங்க, முடியாது, விட மாட்டேன்.
யாருங்க சார்?
நீங்க போடுங்க, அடிங்க, போட்டு அடிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சொல்லுங்க.
சரி சார், ரொம்ப பொறுமையாக இருந்து பல கேள்வி பதில் சொன்னீங்க சார். இணைந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.